ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் கரும்பு காடுங்க. இப்போது அந்த கரும்புக்கு வந்து யூரியா வந்து கரைச்சி காட்டில் தண்ணியில் கலந்து விட போகிறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க கொஞ்ச நேரத்தில். இதுதான் எங்கள் கிணறுங்க. ஆழம் கம்மி தாங்க, ரொம்ப கம்மியான ஆழம்தான் கிணறு. ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், மேலேயே தண்ணி தெரியுதெல்லாம். வாய்க்கால் தண்ணி வரனால காடெல்லாம் உரம்பாயிருச்சுங்க. இருந்தாலும் இப்போ இந்த உப்பு யூரியா கரைக்கிறது இதுக்கெல்லாம் நாங்கள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மோட்டர் தண்ணி கரும்பு காட்டுக்கெல்லாம் விட்டு கரும்பு பாருங்கள் எப்படி நீட்டாக இருக்குதுங்க. தோகை வந்து ஒரு ரெண்டு டைம் தோகை உரிச்சாச்சுங்க. ஆச்சு, இன்னும் ரெண்டு மாதம் தான் வெட்டிடலாம். அது வரைக்கும் எல்லாம் எங்களுது தான். இது எங்கள் மோட்டருங்க. இந்த ரூமில் வந்து மீ மீட்ரு சுவிட்செல்லாம் இருக்குது. ட்ரிப்பு சொட்டு நீர் போட்டுக்கிறோம். இந்த சிலிண்டருக்குள்ளே தண்ணியை ஃபில்டர் ஆகி ட்ரிப்பில் அப்படியே அந்த சைடு போகும்.